நேர்களே, இன்றைய vastu பகுதியில் ஒரு பெரிய கோடீஸ்வரர் திடீர்னு பல பிரச்சனையில் ஏன் மாட்டிக்கொள்கிறார்? அதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள் வருகிறது. இதை நான் ஒரு உதாரணமாக ஹைதராபாத்தில் பார்த்த ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன். ஹைதராபாத்துக்கு முன்னே ஒரு சிக்கந்தராபாத் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கே முர்ஷிராபாத் அப்படி ஒரு ஏரியா. அதில் வந்து என்னுடைய பழைய கிளைண்ட் மனோஜ் டாகா என்னை கூப்பிட்றாரு. எதுக்குப்பா அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் வாங்க, எங்கள் நண்பர் வீட்டுக்கு போகணும், ஃபேக்ட்ரிக்கும் போகணும் அப்படின்னு கூப்பிட்டார். நான் போகிறேன். போகும்போது அவர் வந்து என்னை இட்டுன்னு போகிறாரு இந்த முர்ஷிதாபாத் வீட்டுக்கு. அது போகிறதுக்கு முன்னே அவருக்கு ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது, அங்கே அவருடைய மச்சான் இருக்கார், அவர் இட்டுன்னு போகணும் சிஸ்டர் அப்படின்னு அவர் போகிறார். அவர் நல்லா பணக்கார வசதி, 4-5 பெட்ரோல் பம்ப் இருக்குது அவங்க குடும்பத்தில், பெரிய ஜுவல்லரி இருக்குது. வீட்டுக்கு இட்டுன்னு போகிறாங்க. வீடு ஒரு நல்ல பங்களா, ஒரு 3 மாடியை கட்டின வீடு. ஒரு கிட்டத்தட்ட 7,000 to 8,000 square feet லேண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பெருசாக காலியாகவும் விட்டுருக்காங்க. அந்த வீட்டில் என்ன தோஷங்கள், இதை நான் உதாரணம் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சிக்கணும். எப்படி vastu தோஷத்தை கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி சரி செய்வது. மேற்கு திசை அந்த வீடு, மேற்கு திசையில் வடமேற்கில் பிரதான வாசல், அங்கேயே படிக்கட்டு தெற்கு பக்கம் ஏறுங்கிற மாதிரி, தெற்குலேருந்து வடக்கு ஏறுறோம், ஏறி வீட்டுக்கு போகிறோம். மேலே போனால் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மத்திய பகுதியில் வெஸ்ட்டில் வாசல். அந்த வீட்டுக்கு போன பிற்பாடு அண்ணன், தம்பி, தம்பி மருமகள், ஒய்ஃபு, இவருடைய ஒய்ஃபு, அம்மா, இந்த 3 பேர் இன்னும் இருக்காங்க. பசங்கள்லாம் காலேஜு ஸ்கூலெல்லாம் போயிருக்காங்க. நான் இதை சொல்கிறது நியர் அபவுட் 20 இயர்ஸ்க்கு முன்னே ஒரு நடந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வாஸ்துவாக சொல்கிறேன். இன்றைக்கி பார்க்கும்போது அவர் நல்லா வாட்டர் சட்டமாக ஹைட்டாக இருக்கார், 6 ஃபீட், நல்லா heavy weight, more than 120-30 kg அப்படின்னு இருக்கார். சார் vastu சொல்லுங்கள், ஐயா vastu சொல்லுங்கள் அப்படின்னு. நான் பார்த்துட்றேன்ப்பா, ஒன்றும் இல்லை, என் கூட ஒருத்தர் வந்து மேல் மாடிக்கு வாங்க அப்படின்னு அவர் தம்பி அமிச்சார். மேல் மாடியை போய் பார்த்தேன், கம்பாஸ் வச்சு பார்த்தேன், திசையெல்லாம் பார்த்துட்டேன். என்ன விஷயம், எல்லோரும் சொல்லுவாங்க வடகிழக்கு வளர்ந்துருக்கு, கிழக்கு திசை வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் கார்டன் இருக்குது. மேலேருந்து பார்க்கும் பொழுது நான் வந்து விட்டேன். ஆ பார்த்துட்டேன்ப்பா அப்படின்னு. என்ன சார் முடிச்சிட்டிங்களா? ஆமாம், நீங்கள் உட்காந்து கேளுங்க அப்படின்னு. சார், இந்த வீட்டுக்கு முதல் வாரிசு நீங்கள் தானா? இந்த வீட்டுக்கு. அப்போது அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த வீட்டுக்குன்னு என்ன சார் அர்த்தம்? அம்மா, இந்த வீடை வாங்கின உடனே யாருக்கு கர்ப்பம் தங்குனது அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தான். உங்கள் ஹஸ்பண்டுடைய அண்ணனும் இந்த வீட்டில் இருந்தாரா? ஆமான்னார். பாருங்க, ஜோசியமும் வாஸ்துவும் பார்க்குறவங்க தெய்வ நம்பிக்கை, தெய்வ பூஜை தினமும் செய்யணும். அதுக்கப்புறம் இஷ்ட தேவதா, அதாவது நமக்கு பிடித்த தெய்வத்தை தினமும் வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் வாஸ்துல சில மந்திரங்கள் சூக்ஷ்மங்கள் இருக்குது, அதெல்லாமே கற்றுக்கணும். ஏனென்றால் அது இருந்தால் உங்களுடைய சிக்ஸ்த்து சென்ஸ் இன்ட்யூஷன் பவர் வந்து வளரும். இன்ட்யூஷன் என்ன இருக்கும், அவங்க சொல்கிறது எது இருந்தாலும் கேட்கக்கூடாது, நமக்கு என்ன புரியுதோ அதை தான் சொல்லணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்னேம்மா, உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் அந்த தண்ணீர் தொட்டி பெருசாக இருக்குது, வீடு வந்து கட்டு இருக்குது சவுத் ஈஸ்டில் கட்டினதில், ஆனால் இடம் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்போது உங்களுக்கு பிறந்த முதல் குழந்தையே, இந்த வீட்டுக்கு வாங்கின பிற்பாடு பிறந்த முதல் குழந்தையை நான் பார்க்க வேண்டும் என்றேன். வாங்க ஒரு ரூம் விட்டுன்னு போகிறாங்க. ஏன் சார் அப்படின்னா, மென்டல் ரிட்டையர்டு சைல்டாக இருக்கும், புத்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது நம்ம இந்த இன்ட்ரடக்ஷன் பண்ணுறவருக்கு வேர்வை விடுது என்ன சொல்கிறாருன்னு, ஏன்னா அவருக்கே தெரியாது. என்றால் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறவங்க திடீர்னு மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாங்க, இவருக்கு அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. என்ன நான் சொன்னேன், சுவாமி இருங்க, சாந்தமாக இருங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு கேட்டேன். அப்போது ஒரு பொண்ணை காட்டுறாங்க. நான் அந்த அம்மாவை கும்பிட்டேன். என்ன சார்? இல்லை, இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நீங்கள் கோடீஸ்வரனாக வாழ்வீர்கள் அப்படின்னு. இந்த அம்மா கல்யாணம் பண்ணிங்களா? ஆமாம். விதவை ஆகிடுவாங்களே, விதவை ஆகிடு. என்ன ஏஜ் அந்த அம்மாவுக்கு? 35. பார்க்குறது அழகாக இருக்காங்க, நல்ல லட்சணமாக இருக்காங்க. ஆனால் விதி சரியில்லை. விதி சரியில்லை என்றால் ஒரு வீடு ஒரு பூமி வாங்கும் பொழுது அதில் தென்கிழக்கு கட்டாக இருந்தால், அதில் பெரிய தண்ணீர் தொட்டி இருந்தால், அந்த வீட்டில் பிறக்கிற முதல் வாரிசுக்கு அதாவது அந்த காலத்தில் வந்துங்க திணறிச்சு அப்படியே விழுந்துடுவாங்க சில பசங்க, ஃபிட்ஸு அப்படின்னுவோம். அந்த மாதிரி பிரெயின் டியூமர் அல்லது ஏதாவது பெருசாக ஒரு பிரச்சனை, மென்டல் ரிலேட்டட் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் சொன்னேன், அம்மா இன்னைக்கு நான் இந்த திசையிலேருந்து உள்ளே நுழையுன்னா உங்கள் வீட்டுடைய யாராவது இன்னொரு பொண்ணுக்கு பெரிய ஆக்சிடெண்ட் நடந்து ஒரு 6-7 மாதமாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களான்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, அவர் அகர்வால் உட்காந்துருக்காரு, மகேந்தர் சிங் அகர்வால். அவர் சொல்கிறார், சார் என் ஒய்ஃபு சார், நீங்கள் எங்களுக்காக தான் வந்தீங்க, ஆனால் நான் எங்கள் மச்சான் வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டேன். 6 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ ஒரு வாரம் தான் சார் ஆயிடுச்சு. அந்த அம்மா வீட்டில் இட்டுன்னு வந்தேன், ரோடு ஆக்சிடெண்ட்டில் கை காலெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இப்போ தான் வீட்டுக்கு இட்டுன்னு வந்திருக்கேன் அப்படின்ட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்? எப்பொழுதுமே எந்த வீட்டுக்கும் வாஸ்து பண்ணுறதுக்கு போகும் பொழுது உங்களுடைய நாஸ்ட்ரல் பவர், உங்கள் மூச்சியை பார்க்க வேண்டும். கேள்வி கேட்குறவங்க இந்த மூச்சு ஓடும்போது இப்படி உட்கார்ந்திருந்தால் இது சரியில்லை, இப்படி இருந்தால் சரி. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் அதுவும் பார்க்கக்கூடாது. இன்னொன்று, நுழைவாசல் சரி இல்லை என்றால், அதாவது வடமேற்கில் படிக்கட்டுலேருந்து இறங்குனா தெற்கு பக்கமாக போகிற மாதிரி வீடு. அப்போ நான் இன்னொன்று கேட்டேன், இதை வாங்கினவர் 7 வருஷத்துக்கு முன்னே உயிரோடு இருந்திருக்க மாட்டாரே. அப்போ அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா 37 வயசுலேயே போயிட்டார். இதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன். இதுக்கு காரணம் வீட்டின் தென்கிழக்கில் பெரிய தண்ணீர் தொட்டி, வீட்டுக்கு வடமேற்கு வாசல். அதாவது எந்த திசை வீடு இருந்தாலும் தென்கிழக்கும் வடமேற்கு செய்தால் அதில் தோஷம் இருந்தால் திடீர்னு சா வரும், பிரச்சனை வரும், ஆக்சிடெண்ட் வரும். ஆனால் பணம் வரும். இங்கே பணம் இருக்கணும் அப்படின்னா வேறு விஷயம். நம்ம நல்லா வாழ வேண்டும் என்றால் அந்த தென்கிழக்கிலிருந்து அந்த தண்ணீர் தொட்டியை இமீடியட்டாக மூட வேண்டும். படிக்கட்டை மாற்றி அமைக்க வேண்டும். இதை சரி செய்தால் எந்த வீட்டிலும் தோஷம் இருந்தால் அது சரியாயிடும். இன்னைக்கு அவங்களுக்கு அமெரிக்காவில் ஜுவல்லரி இருக்குது, ஹைதராபாத்தில் ஜுவல்லரி இருக்குது, பெரிய பெரிய பிஸ்னஸஸ்க்கு பெட்ரோல் பம்ப் இருக்குது, நல்லா வாழ்கிறாங்க, சுகமாக வாழ்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது தோஷம் இருந்தால் அதை சரி செய்து வாழ்க்கையில் சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.